ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சிலேருந்து பாருங்கள் சிடிஎஸ்சிக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் பல டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ண போகிறாங்க. T N R D department, housing department, P W D department, Aavin department, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல துறைகளில் வந்து பார்த்தோன்னா இந்த போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ண போகிறாங்க. மொத்தமாக வேகன்சி வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி சேலரின்னு பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு மேலே தான் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ TNPSC தரப்புலேருந்து பாருங்கள் கம்பைன்டு டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே வந்து நான் இன்டர்வியூ போஸ்ட்னே வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து இன்டர்வியூ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எக்ஸாம் மட்டும் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆல்ரெ ஆல்ரெடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை அன்னைக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அப்ளை லிங்க்குமே வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதில் அப்ளிகேஷனோட கரெக்ஷன் விண்டோ எப்போ வந்து டேட் கொடுத்துருக்காங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஆகஸ்ட்லேருந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. Date and time of examination வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது வந்து எப்போ இருக்குன்னா அக்டோபர் மந்த் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போகுது. பேப்பர் டூ வந்து பார்த்தோன்னா சப்ஜெக்ட் ரிலேட்டடான பேப்பரில் வந்து உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பாருங்கள் fourteenth October to twenty three October வரைக்கும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் ஆர்கிடெக்சர், இந்த மாதிரி வந்து so basics of engineering, bio chemistry, biotechnology, botany, chemistry, இந்த மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்கச்சக்கமான டைப்பில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த சப்ஜெக்ட் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த சப்ஜெக்ட் கோட்லாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா மொத்தமாக ஒரு ஐம்பத்தி மூணு டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தோன்னா அந்த போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் ஏஇ வந்து எடுக்கிறாங்க, அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் வந்து எடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் வந்து பாருங்கள் Chennai metropolitan development authority. So அடுத்து வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸரில் வந்து எடுக்கிறாங்க அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில். அதுக்கப்புறம் டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கில் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி அண்ட் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வாட்டர் ரிசோர்சஸ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் வந்து எடுக்கிறாங்க, நூற்றி பதினஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியரில் சிவிலில் வந்து பாருங்கள் பப்ளிக்ஸ் ஒர்க் டிபார்ட்மெண்ட், அதாவது பொதுப்பணித்துறையில் இதில் ஒரு நாற்பத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஹைவே டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் ஏஇ வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் பப்ளிக் ஒர்க்லேயே வந்து பார்த்தோன்னா ஏஇயில் வந்து எலக்ட்ரிக்கல் வந்து எடுக்கிறாங்க, அறுபத்தி ஏழு வேகன்சி இருக்குது. ஸோ அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கலில் வந்து பாருங்கள் இந்து ரிலீஜியஸ், அதாவது பார்த்தோன்னா டிஎன்ஹெச்ஆர்சின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இந்து சமய அறநிலைத்துறை அந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் வந்து பாருங்கள் பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்லையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு ஐம்பத்தி மூணு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அதாவது பாருங்கள் தமிழ்நாடு கோஆபரேட்டிவ் மில்க் ப்ரொடியூசர், அதாவது ஆவின் டிபார்ட்மெண்ட்லையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சிமெண்ட் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. Tourism department, family welfare department, இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இருக்குது. டோட்டலாக வந்து அறுநூற்றி ஐம்பத்தி நாலு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கான குவாலிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே நீங்கள் வேகன்சி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஒன்று, மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு வந்து ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு சில போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அசிஸ்டன்ட் இன்ஜினியர் கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில கேட்டகரி இதுக்கெலாம் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி அதர்ஸ் கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ மற்றபடி வந்து மீதி இருக்கிற போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட்டே வந்து உங்களுக்கு வந்து கிடையாது. ஸோ அது எல்லாமே வந்து இங்கே தனித்தனியாக வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து ஏஜ் லிமிட்டே வந்து கிடையாது, நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸருக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் நாலேஜ் வந்து உங்களுக்கு வந்து நல்லா இருக்கணும். அதே மாதிரி வந்து ஆர்கிடெக்சரல் கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள் டிகிரியில் வந்து மாஸ்டர் ஆஃப் டவுன் பிளானிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் கியூரியேட்டர் கேட்டகரி, இதுக்குமே நீங்கள் வந்து சான்ஸ்கிரிட் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மாதிரி வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் கியூரியேட்டரில் வந்து பாருங்கள் பிஎஸ்சியில் ஜுவாலஜி அதோட பாட்னி அண்ட் கெமிஸ்ட்ரி வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அசிஸ்டன்ட் டேரக்டரில் வந்து பாருங்கள் டிக் டிகிரியில் வந்து பாருங்கள் மெக்கானிக்கலோ இல்லைனா எலக்ட்ரிக்கலோ கெமிக்கலோ டெக்ஸ்டைல் டெக்னாலஜியோ இல்லைனா இண்டஸ்ட்ரியல் இன்ஜினியரிங் இல்லைனா ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்லாம் நீங்கள் பண்ணியிருந்தால் இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு. அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலுக்கு வந்து பாருங்கள் பிஇ பிடெக்கில் நீங்கள் வந்து சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா ஸோ ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலில் வந்து நீங்கள் பிஇயில் வந்து சிவில் இல்லைனா வந்து சிவில் அண்ட் ஸ்ட்ரக்சரல் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சிவில் கேட்டகரிக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்னா நீங்கள் பிஇயில் வந்து எலக்ட்ரிக்கல் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதாவது person with disabilities. So P W D டிபார்ட்மெண்ட்டில் இருக்குது, டி பிடபிள்யூடியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சில போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த போஸ்டிங்ஸில் இருக்கிற இதுக்கு வந்து நீங்கள் வந்து not eligible அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது ஸோ பர்சன் வித் டிசபிலிட்டின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதாவது ஊனமுற்றோர் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்க போஸ்டிங்ஸ் வந்து எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இதில் பர்டிகுலராக இங்கே கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து இந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணக்கூடாது, அது வந்து இங்கே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு பிளான் ஆஃப் எக்ஸாமினேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வந்து ரெண்டு எக்ஸாம் வந்து இருக்க போது அது வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். So paper one paper two உங்களுக்கு வந்து பாருங்கள் இதில் கொடுத்துருக்காங்க. இந்த பேட்டர்ன் படி தான் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். சிலபஸ்மே வந்து உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே வந்து வெப்சைட் லிங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ வந்து ரீசனாக நீங்கள் எடுத்துக்கூடிய ஃபோட்டோவாக இருக்கணும். இந்த ஃபார்மேட் படி நீங்கள் வந்து ஃபோட்டோவில் வந்து உங்களோட நேம் உங்களோட டேட்டை வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ அதெல்லாம் ரீசெண்டாக எடுத்துக்கூடிய ஃபோட்டோ வந்து இருக்கணும். அதே மாதிரி எக்ஸாம் சென்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழகத்தில் வந்து பாருங்கள் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் வந்து இருக்க போது நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்ட்டில் நீங்கள் எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நூறுரூபா வந்து இருக்கும். உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி ரூல்ஸ் படி உங்களுக்கே தெரியும். எக்ஸாம் ஃபீஸ் வந்து நூறுரூபா வந்து நீங்கள் பே பண்ணி எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது தவிர வந்து பாருங்கள் சிலபஸ் வந்து உங்களுக்கு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ்மே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் ஒன்றுக்கு வந்து பாருங்கள் தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தரத்தில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து அதில் வந்து பாருங்கள் ஜ டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் உங்களுக்கான சிலபஸ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான சிலபஸ் வந்து ஒரு ஒரு போஸ்டிங்ஸ்க்குமே உங்களுக்கு வந்து தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க. பேப்பர் டூவில் வந்து பாருங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்னா அதுக்கான சிலபஸ் வந்து உங்களுக்கு தனியாக இருக்குது. அதே மாதிரி வந்து பாருங்கள் ஸோ அக்ரி ஹார்டிகல்ச்சர்னால் அதுக்கு வந்து பாருங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட் வைஸாக உங்களுக்கு வந்து சிவில் இன்ஜினியரிங் தனியாக, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கலுக்கு தனியாக, ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.